எவ்வளோ சினிமா பாட்டுகள் எழுதிட்டே இருந்தாலும் கூட ஏதாவது இந்த மாதிரியான சூழல்கள் வருகிற பொழுது என்னையும் அறியாமல் நான் எழுதக்கூடிய வரிகள் வந்து எனக்கே ரொம்ப வியப்பாக இருக்கும். பரவாயில்லையே, நம்ம ஓரளவு கம்யூனிஸ்ட் கட்சிக்கார குடும்பத்தில் பிறந்ததுனால ஏதோ இந்த மாதிரிலாம் நம்ம எழுதிட முடியுது. இல்லைன்னா வேற எப்படி எழுதுவோம் அப்படின்னா நிச்சயமாக ஏதாவது வேற வேற மாதிரி ஓப்பனிங் சாங் தான் எழுதியிருந்திருப்போம். அப்பா வந்து இயக்கத்தில் பயங்கரமாக கட்சியில் வேலை செய்து கொண்டிருக்கிற பொழுது எனக்கு வந்து அப்பா மாதிரி ஒரு பொறுப்பு இல்லாதவர் இந்த உலகத்திலேயே இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும். நான் இப்பொழுது சொல்கிறேன், என் அப்பா மாதிரி சமூகத்திற்கும் குடும்பத்திற்கும் பொறுப்பானவர் எவருமே இல்லை அப்படின்னு எனக்கு தோணுது. ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்பா தீவிரமாக இயக்கத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிற பொழுது வழக்கமாக அந்த மாதிரி ஏதாவது பஞ்சாயத்து அந்த மாதிரியான விஷயங்கள் வருகிற பொழுது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவாங்க. அப்படி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும்பொழுது அந்த காவல்துறை அதிகாரி அப்பாவை தள்ளிட்டார். தள்ளிட்டார் அப்படின்னு சொல்றது நாகரிகமாக இருக்கலாம், அடிச்சிட்டார். அந்த நேரத்தில் எனக்கு என்ன ஒன்று தோணுச்சு அப்படின்னாக்கா, இந்த போலீஸ்காரர் போய் நம்ம அடிச்சிடணும், அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. ஒரு பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் தஞ்சாவூரில் நடந்தது. அப்போ நான் ஒரு கவிதை எழுதினேன், காக்கி சட்டை போட்டுக்கொண்டால் காற்று முன்னை வணங்கணுமா. நான் எழுதின முதல் கவிதை எல்லாத்துக்கும் நாங்கள் தான் கஷ்டப்படணுமா அப்படிங்கிற ஒரு சொல் வந்து அடிப்படையில் ஒரு இடதுசாரியினுடைய மனநிலை என்பது அதுவாக இருக்காது. எல்லாத்துக்கும் நாம தான் கஷ்டப்படணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை தான். ஆனால் கஷ்டப்படணுமான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா, அதுதான் இந்த நூற்றாண்டில் ஒரு இளைஞன் எதிர்கொள்ளக்கூடிய கேள்வி. இந்த கேள்வி வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயும் இருக்கு, வெளியிலையும் இருக்கு. இது சமூகமாக கேட்கிற பொழுது புரட்சியை நோக்கி நகர்வதாக இருக்கும், வீட்டுக்குள்ள இருந்தாங்க கிளர்ச்சியை நோக்கி நகர்வதாக இருக்கும். ஜி செல்வான்னு சொன்னா இடதுசாரி, செல்வா ஜின்னு சொன்னா வலதுசாரி. இவர் இவர் வந்து ஜி செல்வாங்கிறதுனால எப்படியும் வந்து விழாவுக்கு போயிடணும் அப்படின்னு தோணுச்சு. அது மட்டும் இல்லை, செல்வாவை பற்றி பேசணும்னா நிறைய பேசிகிட்டே இருக்கலாம். இந்த புத்தகத்தை பற்றி, இந்த புத்தக நிமித்தம் பேசுவது அப்படிங்கிறது வந்து என்னென்னா, செல்வாவை வந்து நான் நிறைய இடங்களில் திரும்ப திரும்ப நினைத்துக் கொள்வேன். அவர் ஒரு தோழர், களப்பணியாளர், எழுதுகிறவர், எனக்கு தோழராக இருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஏதாவது சென்னையில் அல்லது ரொம்ப பரபரப்பான எளிய மனிதர்கள் எங்கேயேனும் சங்கடத்திற்குள்ளானால் உடனே அந்த செய்தியை பார்க்கும்போது அந்த செய்தியின் ஊடாக செல்வா முகம் தெரிஞ்சிடும். அப்படி முகம் தெரியக்கூடிய, மக்களுக்காக நிற்கக்கூடிய ஒரு ஒற்றை தோழனாக தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய செல்வாவின் விழா என்பதனால் தாமதமாகவாவது இதுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி நான் வந்துட்டேன். பொதுவாக இந்த புத்தகத்தை படிக்கிற பொழுது எனக்கு முன்னாடியே ஒரு தனி பிரதியாக கொடுத்தார், புத்தகமாக கொடுக்கல. தனியாக படிக்கும்போது அப்பப்போ பத்திரிகைகளில் எழுதிய கட்டுரைகளின் தொகுப்பு தான் அப்படின்னா கூட தொடர்ச்சியாக நான் படிச்சிருந்தாலும் இப்போ மொத்தமாக படிக்கும்பொழுது ரொம்ப ஆச்சரியகரமான ஒரு பணியை அவர் செய்து முடித்திருக்கிறார் அப்படின்ட்டு தான் எனக்கு தோணுது. ஆனால் தொடர்ச்சியாக அவர் எழுதணுங்கிறது என்னுடைய விருப்பம். ஏன் செல்வாவை எனக்கு தனிப்பட்ட முறையில் பிடிக்கும் அப்படின்னாக்க, ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்பா தீவிரமாக இயக்கத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிற பொழுது வழக்கமாக அந்த மாதிரி ஏதாவது பஞ்சாயத்து அந்த மாதிரியான விஷயங்கள் வருகிற பொழுது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவாங்க. அப்படி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும்பொழுது வழக்கமாக இடதுசாரிகள் ஒரு காவல் நிலையத்துக்கு போனால் என்ன நடக்குமோ அது வழக்கமாக நடந்துட்டு இருந்தது. ஒரு முறை அந்த காவல்துறை அதிகாரி அப்பாவை தள்ளிட்டார். தள்ளிட்டார் அப்படின்னு சொல்றது நாகரிகமாக இருக்கலாம், அடிச்சிட்டார் அல்லது தள்ளிட்டார் அப்படின்னு அது ஒரு பெரிய பிரச்சனையாயிடுச்சு. ஒரு பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் தஞ்சாவூரில் நடந்தது. அப்போது நான் ஒரு கவிதை எழுதினேன், காக்கி சட்டை போட்டுக்கொண்டால் காற்று முன்னை வணங்கணுமா. நான் எழுதின முதல் கவிதை, பத்திரிகையில் பிரசுரமான கவிதை அதுதான். அந்த நேரத்தில் எனக்கு என்ன ஒன்று தோணுச்சு அப்படின்னாக்கா, இந்த போலீஸ்காரர் போய் நம்ம அடிச்சிடணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. எனக்கு ரொம்ப ஒரு பதிமூணு பதினாலு வயசில் அது சாத்தியமில்லை. நான் என்ன உணர்வோடு அந்த போலீஸ்காரர் எதிர்கொண்டனோ அப்படி ஒவ்வொரு நாளும் போலீஸ்காரர்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தோழனாக ஜீவா இருப்பதும் நான் இந்த விழாவுக்கு வர்றதுக்கு ஒரு காரணம். போலீஸ்காரர்கள் அடித்து நம்ம கேட்டு தான் நம்ம பார்த்துருக்குறோம். போலீஸ்காரர் அடிக்கக்கூடிய ஒரு தோழராக ஜீவா இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப தனிப்பட்ட முறையில் பிடிக்கும். அதனால எந்த பிரச்சனை நடந்தாலும் ஜீவாவை உடனே, செல்வாவை உடனே நான் வந்து பார்த்துருவேன் நான். அதனால வந்து தொடர்ச்சியாக வந்து இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தாலும் கூட இந்த புத்தகத்தம் ஒரு எழுத்தாக வருகிற பொழுது ரொம்ப இதில் வைத்திருக்கக்கூடிய தலைப்புகள், இந்த கட்டுரைகளுக்கான தலைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஒரு இடதுசாரி அல்லது ஒரு மக்களை நேசிக்கக்கூடிய ஒருவன் எப்படி இதை உள்வாங்கி கொண்டு ஒரு விஷயத்தை அணுகுகிறார்கள் அப்படிங்கிறத வந்து இதில் ரொம்ப பார்க்கலாம். இதில் நிறைய புள்ளி விவரங்கள்லாம் கொடுத்துருக்கிறாரு. இதை நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு தெரியும். அந்த புத்தகத்தை நீங்கள் முழுசாக படித்தாதான் அதை உள்வாங்கிக் கொள்ள முடியும். கண்ணே மணியே ரோசா பூவே அப்படின்னு சொல்லிட்டு தோழர் சச்சிதானந்தனுடைய அச்சுதானந்தனுடைய மரணத்துக்கு போய்விட்டு திரும்பின அந்த ஒரு காட்சி அவர் எழுதியிருந்தார். உண்மையிலேயே நான் இந்த மேடையில் நான் வந்து சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், அவர் திரைக்கதை எழுதுவதற்கு ஆகச்சிறந்த நபராக அவர் இருக்கிறார். யாராவது சினிமாக்காரர்கள் வந்தால் அவர் ஏதாவது ஒரு நல்ல திரைக்கதையை எழுதுவதற்கு, ஏன்னா போயிட்டு திரும்பி வராங்க அவ்வளோதான். தோழரை பற்றி நமக்கு எல்லாம் தெரியும், அவரோட தியாக வாழ்க்கையெல்லாம் தெரியும். ஆனால் அதை அவர் சித்தரித்திருந்த விதம் வந்து ஒரு கவித்துவமான, அந்த கடைசி முற்றுப்புள்ளி அவர் வைக்கிற பொழுது நம் கண்ணிலிருந்து கண்ணீர் வழிந்து ஓடுகிற அளவுக்கு அதை எழுதியிருந்தார். அது வந்து உள்ளன்போடு இயக்கத்தை தோழர்களை நேசிக்கக்கூடிய ஒருவரால் தான் எழுத முடியும். மரணம் என்பது வந்து தியாகிகளுக்கு மரணம் இல்லை இல்லை. ஆனால் அதை நீங்கள் படிக்கும் பொழுது வந்து அந்த செய்தியினுடைய சொல்லக்கூடிய வரலாற்று தரவு இருக்கு இல்லையா, அவரை பற்றி முழு சித்திரத்தையும் அவர் கொடுத்துட முடியுது. ஒரு நாலஞ்சு பக்கத்துக்குள்ளே வந்து ரொம்ப பிரமாதமாக அதை எழுதியிருந்தார். அதே மாதிரி ஆளுமைகளை பற்றி எழுதியிருக்கக்கூடிய எல்லாமுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு பிரச்சனை குறித்தும் அவர் எழுதியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் அடுக்கடுக்காக சொல்லிகிட்டே இருக்கலாம். அது ஒரு பெரிய ஆய்வு கட்டுரையே, அது ஆய்வு நூல், ஆய்வு அரங்கமாக இருந்தால் அது இன்னும் நிறைய பேசலாம். இந்த ஆய்வு அரங்கமாக இல்லை என்பதனால் அதை நான் ரொம்ப மேலோட்டமாக சொல்கிறேன். எல்லாத்துக்கும் நாங்கள் தான் கஷ்டப்படணுமா அப்படிங்கிற ஒரு சொல் வந்து ஒரு தலைப்பு அப்படின்னு நம்ம பார்த்துட்டா அடிப்படையில் ஒரு இடதுசாரியினுடைய மனநிலை என்பது அதுவாக இருக்காது. எல்லாத்துக்கும் நாம தான் கஷ்டப்படணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை தான். ஆனால் கஷ்டப்படணுமான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா, அதுதான் இந்த நூற்றாண்டில் ஒரு இளைஞன் எதிர்கொள்ளக்கூடிய கேள்வி. இந்த கேள்வி வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயும் இருக்குது, வெளியிலையும் இருக்குது. இது சமூகமாக கேட்கிற பொழுது புரட்சியை நோக்கி நகர்வதாக இருக்கும், வீட்டுக்குள்ளே இருந்தாங்க கிளர்ச்சியை நோக்கி நகர்வதாக இருக்கும். என்னென்னா, அப்பா வந்து இயக்கத்தில் பயங்கரமாக கட்சியில் வேலை செய்து கொண்டிருக்கிற பொழுது எனக்கு வந்து அப்பா மாதிரி ஒரு பொறுப்பு இல்லாதவர் இந்த உலகத்திலே இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும். நான் இப்பொழுது சொல்கிறேன், என் அப்பா மாதிரி சமூகத்திற்கும் குடும்பத்திற்கும் பொறுப்பானவர் எவருமே இல்லை அப்படின்னு எனக்கு தோணுது. அது காரணம் அந்த நேரத்தில் அது தெரியாது. இப்போ செல்வாவை எதிர்கொள்ளக்கூடிய குடும்ப பிரச்சனைகள், சிக்கல்கள் எல்லாத்தையும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தா கூட எனக்கு அப்படிதான் தோணுது. செல்வா, உங்களுக்கு வீட்டுக்குள் மரியாதை இருக்காது, ஆனால் சமூகத்தில் உங்களை தவிர யாருக்கும் மரியாதை இருக்காது. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறீங்கிறது நான் என் வாழ்வில் இருந்து சொல்லுவேன். ஆனால் என்ன வந்து ஒரு இடதுசாரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு என்ன கிடைச்சிடும் அப்படின்னாக்க, அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கை என்பது சிறப்பாக அமைஞ்சிடும். நான் சொல்றது லௌகிக வாழ்க்கையில் ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் கஷ்டம் கஷ்டமெல்லாம் இருக்கும். படிக்கிறதுக்கெல்லாம் எக்ஸாம் ஃபீஸ் எல்லாம் கட்ட மாட்டாங்க, ஸ்கூல் ஃபீஸ் கட்ட மாட்டாங்க. ஆனால் அவர் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்கிறதுக்கு நான் தான் மிகச்சிறந்த உதாரணம். எல்லா விதத்திலும் சிறப்பாக சமூகத்தால் அடையாளப்படக்கூடிய இளைஞனாக நான் மாறுவதற்கு என் அப்பா தான் ரொம்ப முக்கியமான காரணம். என் அப்பா மட்டும் காரணம் அல்ல, அவர் கம்யூனிஸ்டாக இருந்ததும் காரணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எந்த விஷயத்தை நம்ம பார்க்குறோம், எப்படி பார்க்குறோங்கிறத பொறுத்து தான் அடிப்படையில் ஒரு விஷயத்தை நம்ம உள்வாங்கிக் கொள்ள முடியும். எவ்வளோ சினிமா பாட்டுகள் எழுதிட்டே இருந்தாலும் கூட ஏதாவது இந்த மாதிரியான சூழல்கள் வருகிற பொழுது என்னையும் அறியாமல் நான் எழுதக்கூடிய வரிகள் வந்து எனக்கே ரொம்ப வியப்பாக இருக்கும். பரவாயில்லையே, நம்ம ஓரளவு கம்யூனிஸ்ட் கட்சிக்கார குடும்பத்தில் பிறந்ததுனால ஏதோ இந்த மாதிரிலாம் நம்ம எழுதிட முடியுது. இல்லைன்னா வேற எப்படி எழுதுவோம் அப்படின்னா நிச்சயமாக ஏதாவது வேறு வேறு மாதிரி ஓப்பனிங் சாங் தான் எழுதியிருந்திருப்போம் இல்லையா? அது அப்படி இல்லாமல் நம்ம எழுதுவதற்கு அந்த சூழல் ஒரு காரணம். அப்படியான சமூகத்தை, அப்படியான விஷயங்களை நமக்குள் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒருவராக செல்வா இருக்கிறார். செல்வா விட்ட வந்து நான் ரொம்ப எல்லாத்துக்கும் நான் தான் கஷ்டப்படணுமாங்கிறத தாண்டி அதில் ஒரு கட்டுரை, அந்த கொரோனா காலத்தில் குடிசை மாற்று வாரிய வீடுகள் அகற்றப்பட்டு அங்கே திருப்பி கட்டி கொடுக்கும் பொழுது நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லிட்டே வர்றார். அது கடைசியில் எந்த வீட்டில் குடியிருக்க வேண்டுமோ அந்த வீட்டையே கூட்டி பெருக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு அந்த அம்மா வருகிற பொழுது அவங்க கேட்ட கேள்வி தான் அந்த கேள்வி, எல்லாத்துக்கும் நாங்கள் தான் கஷ்டப்படணுமா அப்படிங்கிற அந்த கேள்வி. அது எவ்வளோ ஒரு காத்திரமான ஒரு கேள்வின்னு யோசிச்சு பாருங்க. வெறும் தலைப்பு, வெறும் புத்தகம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இந்த ஒற்றை கேள்வியில் மொத்த சமூகத்தையும் நாம் புரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பை வந்து இந்த கட்டுரைகள் முழுக்க ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. செல்வாட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அந்த நேரேஷன் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. எந்த விஷயத்த சொன்னாலும் ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லுவார். அப்புறம் எதாப்புல இருக்கிறவனா கொஞ்சம் குத்துற மாதிரியும் சொல்லுவார். அப்படி இருக்குது இதில், இதுலேயும் இருக்குது. ஆனால் அதில் வச்சிருக்க தலைப்பை பற்றி நான் சொல்ல வந்தேன். அதில் என்னென்னா, ஒரு அதிகாரிகள்கிட்ட வந்து சட்டத்தை மீறுவது அழகா அதிகாரிகளே அப்படின்னு கேட்குறாரு. அந்த குரல் அவர் குரல் இல்லை, அது நல்லா தெரியும். ஆனால் சட்டத்தை மீறுவது அழகா அப்படின்லாம் அவர் கேட்பாரா அப்படின்னு நமக்கு தெரில. ஆனால் இந்த கட்டுரை படிக்கும் பொழுது என்னென்னா, எங்கே நீட்டி சொல்ல வேண்டுமோ, எங்கே குறுக்கி சொல்ல வேண்டுமோ அந்த ஒழுங்கு வந்து இந்த கட்டுரைகளில் அது இருந்து இருக்குது. ரொம்ப பிரமாதமாக இந்த புத்தகத்தை நான் திரும்ப திரும்ப எல்லோருக்கும் பரிந்துரைப்பேன், எல்லோருக்கும் சொல்லிகிட்டே இருப்பேன். என்ன காரணம்னா, தரவுகளிலோ வைத்துக்கொண்டு கட்டுரை எழுதக்கூடிய இந்த அரங்கத்துக்குள் மட்டும்தான் நம்ம கூட்டம் நடத்தக்கூடிய அளவுக்கான தோழர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது காரணம் என்னென்னா, ஏற்கனவே நம்ம எழுதின புத்தகங்கள் எல்லாம் யாரும் படிக்க முடியாத மாதிரி இருந்தது தான் காரணம். அதையும் உணர்ந்து கொண்டு இந்த புத்தகத்தை அவர் எழுதியிருக்கிறாருன்னு எனக்கு தோணுது. என்ன காரணம்னா, ரொம்ப எளிய நடையில எல்லா விஷயத்தையும் சொல்லி கொண்டு வந்து முடிக்கிற இடம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரொம்ப எனக்கு ரொம்ப வியப்பூட்டதாக இருந்தது. இலக்கியவாதியாகவும் இலக்கியவாதியை தாண்டி ஒரு கலை செயல்பாட்டாளராகவும் எந்த குரலில் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது, ஆளும் அரசை எதிர்த்து சொல்லக்கூடிய இடங்களில் கூட ரொம்ப ஒரு சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் ஒரு சினிமா படம் பார்த்தா கூட டக்குன்னு ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு கமெண்ட்டை போட்டு ஒரு வாரத்துக்கு பரபரப்பாக்கிறார் தமிழ்நாட்டை. அதனால் நீங்கள் கொஞ்சம் சொல்லக்கூடாது அவங்க தோழர், நான் தோழர் அப்படிலாம் பேச மாட்டேன். ஆனால் அவர் எழுதக்கூடிய சரிதான். நான் வந்து இவருக்காக வக்காலத்து வாங்க வேண்டிய இடத்துல போய் நின்றுவேன். இதனாலே நிறைய சர்ச்சைகள் நானே கூட சிக்கியிருக்கிறேன். என்ன நீங்கள் ஒரு வாரத்தை கண்டிக்க மாட்டீங்களா அவரை, என்ன இந்த சினிமா பற்றிலாம் அப்படி சொல்கிறார், அவங்களும் நம்ம தோழர்கள் தானே, நம்ம தோழர்கள் தப்பாக எடுத்தாலும் தப்பு தானே அப்படி யோசிப்பார். அதனால் இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து நான் சொல்ல விரும்புவது வந்து என்னென்னா, ஒரு செய்தியை சொல்ல வந்து அந்த சம்பவத்தோடு அதை நீங்கள் முடிச்சிருக்கிறீங்கிறத அந்த பத்திரிகையில் எழுதுவதற்கு எழுதுவதற்கான ஒரு சூழல் ஏற்பட்டதுனால நீங்கள் அப்படி எழுதிருக்கீங்க. ஆனால் இன்னும் இதை நீங்கள் விரித்து எழுதுவதற்கான தரவுகள் உங்களிடத்துல நிறைய இருக்குது. இதை இன்னும் நீட்டித்து நீங்கள் எழுத வேண்டும் அப்படின்னு நான் ஒரு கோரிக்கையாக வேண்டுகோளாக நான் வைக்கிறேன். ஏன்னா இன்னும் நிறைய செல்வாவிடமிருந்து நாம் எதிர்பார்ப்பதற்கான அத்தனையும் இந்த புத்தகத்தில் அவர் வந்து சொல்லிட்டு போகிறார். ஆளுமைகள் பற்றி எழுதியிருக்கிறது, அல்லது நடப்பு அரசியலை பற்றி எழுதுவது, ஏழை எளியவர்களுடைய பாதிப்புகளை பற்றி சொல்வது, இதெல்லாத்தையும் தாண்டி எல்லாவற்றுக்குள்ளேயும் கனன்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு இளைஞனுடைய மனோநிலை இருக்கு இல்லையா, அது வந்து இந்த ஒவ்வொரு வரிகளுக்கும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. இந்த கடந்த அல்லது முப்பது ஆண்டுகளில் யாராலும் ஒருவருக்காக நான் நிற்க வேண்டும், யாரேனும் ஒருவனுக்காக நான் என்னுடைய எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டும் என்றால் நான் செல்வாவுக்கு தான் கொடுப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு உண்மை வந்து எழுத்துக்களில் ஒளிர்ந்து கொண்டே இருக்கிறது. போராளிகள் எல்லோரும் உண்மையோடு இருக்கிறார்களாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் செல் செல்வாவிடம் வந்து உண்மை ஒளிர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு வரிகளிலும் அது தெரிந்து கொண்டே இருக்கிறது. அது ரொம்ப இதாக இருக்குது. பேசக்கூடிய மொழி இருக்கு இல்லையா, அந்த மொழி வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு நான் எப்போதுமே யோசிப்பேன். எப்படி ஒருத்தரை அணைத்து பேச வேண்டும், ஒருத்தரை ஆதரித்து பேச வேண்டும், வெட்டி பேச வேண்டும், வெறுத்து பேச வேண்டும்ங்கிறது எல்லாமும் அவருக்கு தெரியும். அதனால் இப்போ இந்த புத்தகத்தை பற்றி நான் பேசி அவர் ஒன்றும் சரி பண்ணிட முடியாது. அவர் ஏற்கனவே தெரியும், கொடுத்துருக்கேன் படிப்பா, படிச்சுட்டு வந்து ஏதாவது வாழ்த்திட்டு போங்கிறது தான் அவருடைய நோக்கமாக இருக்கும். தனிப்பட்ட முறையில் எந்த விஷயத்தை அவர் சொல்ல வேண்டும் என்றிருந்தாலும் அவருக்குள் ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு அரசியல் அறிவு என்பது இருக்கிறது. அது ஞானம்னு சொன்னால் தப்பாயிடும். அரசியல் அறிவுங்கிறது ரொம்ப முக்கியமானது. தத்துவ அடிப்படையில் தத்துவத்தை உள்வாங்கிக் கொண்டு சித்தாந்தத்தின் வழியே வாழ்வை அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய செல்வாவுக்கு எழுத்தை பற்றியோ ஏனைய எழுத்தாளர்களை பற்றியோ சொல்ல வேண்டியதே கிடையாது. அவருக்கு எல்லாமும் தெரியும். தெரிந்த விஷயங்களை எப்படி மற்றவருக்கு சொல்ல வேண்டும் என்பதும் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால் இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் அந்த அட்டப்படத்தில் வந்து அவர் முகத்தை போட்ட பற்றி தோழர் சொன்னார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா எனக்கும் அப்பாவுக்கும் ஒரு தடவை பயங்கரமான ஒரு விவாதம் வந்துருச்சு. ஒரு தடவை தஞ்சாவூரில் ஏதோ இது மாதிரி இது கண்டன ஆர்ப்பாட்டம் ஏதோ ஒன்று நடந்துச்சு. அந்த இதில் வந்து ஒரு மாலை முரசில் ஒரு செய்தி வந்தது அதை பற்றி.
நம்ம தோழர்கள் யாரோ வந்து பேசிட்டு போனாங்க. அப்போ வந்து அந்த மாலை முரசு கையில் வாங்கி வச்சு வீட்டில் வந்து என்கிட்ட கொடுக்கும்போது நான் ஸ்கூல்லேருந்து வந்திருந்தேன். பேப்பரில் என் பேர் வந்திருக்கு பார்த்தியா அப்படின்னாரு. அவர் பேப்பரில் பேர் வர்றதுங்கிறது அவருக்கு ஒரு சந்தோஷம் அந்த நேரத்தில். அப்படின்னு நான் படித்து பார்த்தேன். பெருசாக ஒன்றும் தெரியல, தலைப்பு செய்தியில் போட போகிறான். கடைசியில் நாலாம் பக்கத்தில் கட்டம் கட்டி போட்டதான். அதுலேயும் கீழே தோழர் தாக்கா பரமசிவம் நன்றி உரை கூறினார் இருந்துச்சு. அதுலேயே அவர் மகிழ்ந்துட்டார். எனக்கு அப்போ சொன்னேன், ஏன்பா இவ்வளோ போராடினீங்க, நீங்கள் தானேப்பா முன்னாடிலாம் போய் நின்னீங்க, உங்கள் பேரை பெருசால போட்டிருக்கணும் அப்படின்னு சொன்னேன். என் அப்பாவுக்கு கிடைக்காத அந்த தலைப்பு செய்தி, அந்த தலைப்பு முகம் செல்வாவுக்கு கிடைத்திருக்கிறது இந்த அட்டைப்படத்தில் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நான் என்னென்னா பர்சனலாக எல்லாத்தையும் இதை ஆக்கிக்கிட்டேன் இந்த நூலை, அதனால கொஞ்சம் எமோஷன் ஆயிரு ஆயிடக்கூடாதுன்னு நினச்சேன். தனிப்பட்ட முறையில் எனக்கு வந்து அது ரொம்ப இதாக இருந்தது. தோழர் கேபி பேசுவதை கேட்க வேண்டும் என்பதற்காக தான் நான் வந்தேன். தொடர்ச்சியாக என்னோடு பேசி கொண்டிருக்கக்கூடிய எல்லோரும் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். என்னென்னா, அந்த வாசிப்பில் இருந்து சமூகத்தை அணுகுவது வேறு, களத்தில் இருந்து சமூகத்தை அணுகுவது வேறு. நானெல்லாம் வாசிப்பில் இருந்து தான் திரும்ப திரும்ப சமூகத்தை அணுகி கொண்டிருக்கிறேன். செல்வா களத்தில் இருந்து அணுகி கொண்டிருக்கிறார். நீ களத்தோழனாகவும் இரு, கட்சி தோழனாகவும் இரு, எழுத்து தோழனாகவும் இரு என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.